ஹாய், வணக்கம். This is Dr Sarav. இந்த லேடிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு குனிஞ்சு நிமிந்தம் டக்குன்னு பிடிச்சிக்கிச்சு, வாய் பிடிச்சிக்கிச்சு டாக்டர், நரம்பு பிடிச்சிக்கிச்சு டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலை ரொம்ப நீட்டுனா டக்குன்னு பிடிச்சிக்கும், கால் இழுத்து பிடிச்சிக்கிச்சு, ரெண்டு விரல் மட்டும் பிடிச்சிக்கிச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த போய் அந்த டைமில் வந்து நல்லா நீவி விட்டு மெதுவாக பிடிச்சி விட்டு யாராவது ஒருத்தர் மெதுவாக நீவி விட்டாங்க அப்படின்னா சரியாக போயிடும். அதுக்கு பேர் வந்து கிராம்ப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணியில் இருந்தால் இழுத்து பிடிச்சிக்கும், இழுத்து பிடிச்சிக்கிச்சு, இழுத்து பிடிக்குது, நரம்பு உள்ளே இழுத்து பிடிக்குது அப்படின்னு சொல்லி அவங்க கம்ப்ளைண்டாகவே இருக்கும். அதுக்கு பேர் கிராம்ப்ஸ். கிராம்ப்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா, எங்கள் சைடில் வந்து கெண்டை பிடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கால் தசைகள் வந்து கெண்டை பிடிச்சிக்கிச்சு, சில ஏரியாவில் வந்து தசை பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சத்து குறைபாடுனால தான் ஃபஸ்ட்டு வரும். கால்சியம் சத்து குறைபாடு. உங்களுக்கு வந்து உடம்புல வந்து நம்மளோட மசில்ஸ் வந்து எல்லா வேலையும் செய்யறதுக்கு நம்ம தசைகள் இருக்குது, அந்த கையை நீட்டி மடக்கணும், இல்லை உட்காந்து எந்திரிக்கணும். அப்போ நான் ஒரு வேலையை நான் செய்யணும் அப்படின்னா அந்த தசைக்கு வந்து எரிசக்தி வேணும் இல்லையா? இந்த எரிசக்தியை கொடுக்கறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கால்சியம் தான். இந்த கால்சியம் குறைஞ்சி போச்சு உடம்புல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா, எரிசக்தி கம்மியானோடனே சில்னஸ், குளிர்ச்சி பட்ட உடனே கால் இழுத்து பிடிக்கும். அதனால தான் ஏசியில் படுத்துருக்கிறவங்களுக்கு காலையில் இழுத்து பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லி நான் மிட் நைட்டில் பார்த்தா இழுத்து பிடிச்சிச்சும்பாங்க. பயங்கரமாக வலி எடுத்துக்கிறோம், ஐயோ வலிக்குது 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 அப்படிம்பாங்க. நம்ம கூட போய் போய் நீவி நீவி விட்டோம்னா அப்படி சரியாக போயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி தண்ணியில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, இல்லைன்னா ஸ்விம்மிங் பூலில் நீச்சல் அடிச்சுட்டு இருப்பாங்க, இல்லை ஆற்றுல குளிச்சுட்டு இருப்பாங்க. அந்த டைமில் அந்த குளிர்ச்சி பட்டோடனே டக்குன்னு வந்து கிணற பிடிச்சி இழுத்துரும், அந்த காலை பிடிச்சி இழுத்துக்கும். அது என்னென்னா மசில் வந்து டைட் ஆகிடுறது. இப்போ வந்து நீங்கள் இப்போ ஒரு தசையை வந்து ஒரு ஆட்டுக்கறி வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கீங்க அப்படின்னா கறி இறுகிக்கிறோம் இல்லையா, ஃப்ரீசரில் வச்சு இறுகி போயிடும். அதே நம்ம குக் பண்ணோம் அப்படின்னா லூஸ் ஆகிடும், லூஸாக ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி மசில்ஸ் வந்து எரிசக்தியோடு இருந்துச்சு அப்படின்னா சாஃப்டாக இருக்கும், எரிசக்தி இல்லை அப்படின்னா டைட் ஆகிடும். இதுதான் உள்ள பிரச்சனை. அப்போ என்ன பண்ணலாம்? இதை ஒன்று கால்சியம் அதிகமாக கிடைக்கிற மாதிரி நல்லா சாப்பிட்ணும். கால்சியம் எதில் கிடைக்கும்? முட்டை சாப்பிட்லாம், பால் சாப்பிட்லாம், ஆட்டுக்கால் சூப் சாப்பிட்லாம், நெய் சேர்த்துக்கலாம், நிலக்கடலை, இது மாதிரி மண்ணுக்கு கீழே விளையக்கூடிய தானிய வகைகள், பருப்பு வகைகள்லாம் சாப்பிட்லாம், கீரைகள் எல்லாமே சாப்பிட்லாம். இது எல்லாத்துலேயுமே கால்சியம் அதிகமாக இருக்குது. வெற்றிலை சுண்ணாம்பு இருக்குது பாருங்கள், ரெண்டு வெற்றிலையில் கொஞ்சம் சுண்ணாம்பு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அதுவும் கால்சியம் வந்து சத்து நல்லா கொடுக்கும் உடம்புக்கு. ஸோ இதெல்லாம் வந்து உணவுல நீங்கள் சரி பண்ணிக்கலாம். அப்புறமா உடம்பை வந்து எப்போவுமே சூடாக வச்சுக்கிறது அவசியம். அடிக்கடி கெண்டை பிடிக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்போவுமே வந்து ஒரு ஸ்வெட்டர் போட்டுக்கிறது, இல்லை ஒரு கம்பளி வச்சு காலை கவர் பண்ணிக்கிறது. ஏசியில் தான் படுக்க முடியுதுன்னு சொல்கிறவங்க கம்பளி வச்சு காலை உடம்பெல்லாம் கவர் பண்ணிவிட்டு நீங்கள் ஏசியில் படுத்துக்கலாம். திடீர்னு ஏசி ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்குது, ஒரு ஏசி ட்ரெயினில் போக வேண்டியது இருக்குது, இல்லை பஸ்ஸில் போக வேண்டியது இருக்குது அப்படின்னா முன் ஜாக்கிரதையாக நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்வெட்டர் போட்டுக்கிறது, காலை கவர் பண்ணிக்கிறது மாதிரி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கிராம்ப்ஸ் வந்து உங்களை ஒன்றும் பெருசாக தொந்தரவு பண்ணிடாது. அதே நேரத்தில் கிராம்ப்ஸ் பிடிச்சிருச்சு ஒருத்தருக்கு, இப்போ நான் சரி பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்னா அதை சூடு பண்ணணும். அப்போ ஒத்தடம் கொடுக்கலாம், மெதுவாக நீவி கொடுக்கலாம், மெதுவாக இழுத்து கொடுக்கலாம், மெதுவாக கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கையை வச்சு நல்லா தேய்ச்சிட்டு அந்த சூடு வந்து அந்த இடத்துல வச்சுட்ருக்கோம் அப்படின்னா அந்த மசில்ஸ் வந்து கொஞ்சம் வார்ம் ஆன உடனே மெதுவாக விட்டுரும். அது அவ்வளோதான், வேறு ஒன்றும் பண்ணாது. கிராம்ஸில் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. சில பேருக்கு ட்விச்சிங்ஸ் ஆஃப் மசில்ஸும் இருக்கும். அப்படி வாய் துடிச்சிக்கிட்டே இருக்கும், கண்ணு துடிச்சிக்கிட்டே இருக்கும், மசில்ஸே வந்து திடீர்னு பார்த்தா எங்கேயாவது டக் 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 டக்குன்னு துடிச்சிட்டே இருக்கும். இப்படி துடிக்கிறது எல்லாமே வந்து இந்த கால்சியம் சத்து குறைபாட்டினால வரக்கூடியதான். ஸோ நல்லபடியாக சாப்பிட்டீங்க, கால்சியம் கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இது மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வராது.